Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு ஒரு வழியாக நம்ம அபிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை முழுசாக தெரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குழம்பி போயிருக்கிறாங்க. தப்பு தப்பாக வேறையா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க இந்த அபியும் ராகவும். ஒரு பக்கம் ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபி ரொம்பவுமே தப்பானவ, இவ நம்ம அக்கா வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா கெடுக்க பார்க்குறா அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல நம்ம ராகவ். ஸோ முரளி யார் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிக்கும் தெரியும், அபியோட குடும்பத்துக்கும் தெரியவே தெரியாது. இது வரைக்கும் அஞ்சலியோட வீட்டுக்காரரு இவர் தான் அப்படின்னு சொல்லி அறிமுகமே யாரும் படுத்தி வைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இந்த சீரியலை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம ராகவ் வேறையா பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல. அபி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு இவர் நம்ம மேலே இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாமல் பயங்கர டென்ஷனில் அவங்க வேறையா இருக்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் அபிக்கு புரிய வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா முரளியும் அஞ்சலியோட வீட்டுக்காரரும் ஒன்று தான் அப்படிங்கிற உண்மை தெரிய வரப்போகுது. ஸோ நம்ம அஞ்சலியும் முரளியையும் சேர்த்து வச்சு அபி சீக்கிரமாகவே பார்க்க போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம அஞ்சலி வேறையாக கன்சீவாக இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி கண்டுபிடிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.